மிக சிறப்பாக நடைபெற்று நிறைவினை கண்டு கொண்டிருக்கின்ற ஓதுவீராக நூல் வெளியீட்டு விழாவினுடைய தலைவர், தமிழ் இயக்கத்துடைய பொதுச் செயலாளரும் தகைசால் தமிழருமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பெருந்தமிழன் பெருமதிப்புக்கும் பெருமைக்குரிய கலைமாமணி திராவிட ரத்னா ஐயா திமு அப்துல் காதர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று முதல் பிரதியை பெற்றுக்கொண்டு என்னை வாழ்த்தி அமர்ந்திருக்கின்ற என் நான் என்னுடைய ஞான தகப்பன் கலைமாமணி பெருந்தமிழன் அப்பா டாக்டர் வி ஜி சந்தோஷம் அவர்களே, நீண்ட நெடுந்தொலைவு பயணப்பட்டு இந்த விழாவில் பங்கேற்று சிறப்பு சேர்த்திருக்கின்ற சாதனை தமிழனாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற தொழிலதிபர் என்னுடைய இதய நேசிப்புக்குரிய சகோதரர் அண்ணன் பத்ருதீன் அப்துல் மஜீத் அவர்களே, நிகழ்ச்சியில் உடைபெற்று உரையாற்றி விடைபெற்றிருக்கின்ற அன்பிற்கினிய அண்ணன் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ஹாஜா கனி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பை ஏற்று நிகழ்ச்சியின் வெற்றிக்காக களமாடி இருக்கின்ற எங்களுடைய அன்பிற்கினிய சகோதரர்கள் அண்ணன் செல்வபாண்டியன் அவர்களே, இயக்கத்துடைய மூத்த முன்னோடி திராவிட ரத்னா இளவழகன் அவர்களே, சகோதரர் ஜி ஆர் பி ஞானம் அவர்களே, அண்ணன் கௌரிக்குமார் அவர்களே, அண்ணன் ஊனை பார்த்திபன் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் மலையாபதி அவர்களே, வந்தவர்களெல்லாம் வரவேற்று மகிழ்ந்திருக்கின்ற தாம்பரம் பெருநகரத்துடைய செயலாளர் அன்பிற்கினிய அண்ணன் ராஜா முகமது அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற எங்களுடைய மூத்த மாஸ்டர் பெருமதிப்பிற்கும் பெருமைக்குரிய ஆன்சி மாஸ்டர் ராஜகுரு அவர்களே, அன்பிற்கினிய சகோதரர் போரூர் ஹாஜா அவர்களே, நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற கோவளம் காதர் பாட்ஷா அவர்களே, பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற முஜிபூர் அவர்களே, அண்ணன் கதிரவன் அவர்களே, கருணாகரச்சேரி ஊராட்சி மன்றத்துடைய பெருமைக்குரிய தலைவர் அண்ணன் கைலாசம் அவர்களே, அன்பிற்கினிய அண்ணன் மேஷாக் அவர்களே, வழக்கறிஞர் தினேஷ் அவர்களே, தம்பி அஷ்ரப் அவர்களே, ஷேக் பரீத் அவர்களே, மாஸ்டர் ஜனார்தன் அவர்களே, திராவிடகுமார் அவர்களே, அண்ணன் ஆனந்த் அவர்களே, மனோகரன், சேகர் உள்ளிட்ட இனிய நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்ற ராஜா வாழ்த்தி விடைபெற்றிருக்கின்ற ராஜகம்பீரம் இனிய சகோதரர் புழல் ஷேக், தாமியா, புதுமடம் ஜஃபார், அருணாச்சலம் ராமன் உள்ளிட்ட இனிய நண்பர்களே, வழக்கறிஞர் அக்கா அங்கயற்கண்ணி உள்ளிட்ட இனிய தோழமைகளே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்குகின்றேன்.
இந்த உன்னதமான நிகழ்வுக்கு பங்கேற்றிருக்க வேண்டிய தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர், என்னுடைய பெருமதிப்பும் பெருமைக்குரிய பேராசிரியர், சட்டப்பேரவையுடைய பெருமைக்குரிய உறுப்பினர் அண்ணன் ஜபருல்லா அவர்கள் உடல்நலம் குறைபாடின் காரணமாக அவரால் பங்கேற்க முடியாத சூழலிலும் இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்காக அவர் பல்வேறு நிலையில் இது நடந்தே தீர வேண்டும் என்ற வாழ்த்துக்களை பணித்திருக்கின்றார்கள். அதே போன்று தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்துடைய தலைவர் பெருமதிப்புக்குரிய சகோதரர் முகமது முனீர் அவர்களும் கடந்த ஒரு வாரமாக உடல்நலம் பாதிக்கப்பட்ட நிலையில் அவரால் பங்கேற்க முடியாத சூழல். முதல் பிரதியை பெற வேண்டிய அண்ணன் எங்களுடைய குடும்பத்தினுடைய உறுப்பினராக இருக்கின்ற அண்ணன் ஹாஜா புகாரி அவர்கள் பகல் திருச்சியில் திருமணத்தை முடித்துவிட்டு வாகனத்தில் வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஆனால் அவரும் வந்து சேர முடியாத சூழலில் இந்த நிகழ்ச்சி நிறைவு கண்டு கொண்டிருக்கிறது. இந்த புத்தகத்தை நான் பெரிதும் நேசிக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் என் பெருமதிப்புக்குரிய பேராசிரியர் ஐயா ஜபருல்லா அவர்களுக்கு தான் நான் காணிக்கையாக்கியிருக்கின்றேன். அதற்கான காரணங்களை நான் விவரித்திருக்கின்றேன். இன்றைக்கு சமூக நல்லிணக்கமும் மத நல்லிணக்கமும் தேவை என்கின்ற இந்த காலகட்டத்தில் மதத்தின் பெயரால் மோதல்கள் வந்துவிடக்கூடாது என்ற அந்த சூழலில் நண்டு கொண்டிருக்கின்ற நாம் மதங்களை கடந்த ஆன்மீக சிந்தனையை உள்வாங்கிட வேண்டும் என்ற உணர்வோடுதான் நான் மாமல்லபுரத்தில் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக இருக்கின்ற அருள்மிகு தலசேன பெருமாள் கோவிலை மத்திய தொல்லியல் துறை கையகப்படுத்த முயற்சித்த போது அதை தடுத்து நிறுத்துவதற்காக பல்வேறு கட்ட போராட்டங்களை நாங்கள் நடத்தினோம். அதில் ஒன்று தொடர் முழக்க போராட்டம். அந்த போராட்டத்தில் பங்கேற்று இந்த ஆலயத்தை பாதுகாப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் வைத்த போது என் பொருட்டு அவர் பங்கேற்றார். ஆனால் எதிர்பாராத விதமாக அந்த மேடையில் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் மேதகு ஆளுநராகவும் விளங்கிய அன்புக்கினிய நினைவில் வாழ்கின்ற இலா கணேசன் அவர்கள் ஒரு பக்கமும், நடுவில் பேராசிரியர் அவர்களும், அதற்கு அருகாமையில் அண்ணன் விசிகாவுடைய தலைவர் அண்ணன் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களும், அவரை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் கணேசமூர்த்தி அவர்களும் நிற்கின்ற ஒரு நிகழ்வு. இந்த படத்தை கூட இந்த புத்தகத்தில் நான் போட்டிருக்கின்றேன்.
ஒரு மத நல்லிணக்கத்திற்காக, ஒரு ஆலய மீட்புக்காக நடைபெற்ற போராட்டம். ஆனால் அதற்கு பின்பாக சகோதர இயக்கங்களால் கடுமையான நிந்தனைக்கு பேராசிரியர் ஆட்பட்டார். அவரை சந்திக்கின்ற போது அது குறித்து விவாதித்தார். நான் சொன்னேன், பேராசிரியர் அவர்களே, தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார். நான் இருக்கின்ற தொகுதிக்கும் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறார். ஆனால் அவரிடம் நாங்கள் எந்த உதவிக்கும் கேட்க செல்லவில்லை. மாறாக உங்களை நாங்கள் நாடி வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நீங்கள் ஒரு இஸ்லாத்துக்காக ஒரு ஒரு மதத்திற்கான தலைவராக நாங்கள் பார்க்காமல் ஒரு பொது நீரோடையில் இருக்கின்ற மெயின் ஸ்ட்ரீம் என்று சொல்லப்படுகின்ற அந்த களத்தில் உங்களை நாங்கள் பார்க்கின்றோம் என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல், எதிர்காலத்தில் இது குறித்த விவாதங்கள், இன்றைக்கு நடைபெறுகின்ற விவாதங்கள் எதிர்காலத்தில் ஒரு வரலாற்று ஆவணமாக மாறும் என்று நான் சொன்னேன். அதற்கு பின்பாக அப்போதைய தலைமைச் செயலாளரை சந்திப்பதற்கான வாய்ப்புகள், இப்படி தொடர்ச்சியாக அவரிடம் களமாடுகின்ற காலகட்டங்கள் நெருங்கி வந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் ஒன்றிய மதவாத பாஜக அரசு குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்து சிறுபான்மை இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு சர்வதிகார சட்டத்தை கொண்டு வந்த போது தமிழ்நாடு முழுவதும் ஷாஹின்பாக் போராட்டங்கள் இந்தியா முழுவதும் நடைபெற்றது. அதில் பெரும்பாலான போராட்டங்களில் மனிதநேய மக்கள் கட்சி நடத்திய போராட்டங்களில் நான் பேராசிரியருடன் பங்கேற்று கண்டன குரலை எழுப்புகின்ற அந்த வாய்ப்பை பெற்றவனாக நான் நின்றேன். தலைநகர் சென்னையில் துவங்கி பல்லவபுரம், தாம்பரம், செங்கற்பட்டு, காஞ்சிபுரம், கடலூர், சீர்காழி, அதே போன்று திருச்சி லப்பைக்குடிக்காடு, அதே போன்று திருநெல்வேலி, சேலம், கோயம்புத்தூர், வாணியம்பாடி என்று பரந்துபட்ட போராட்டங்களில் அவருடன் நான் பங்கேற்ற போது அங்கே தோழர்கள், மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்த தோழர்கள் எனக்கு வழங்கிய நிறைய புத்தகங்கள், அதை படிக்கின்ற ஒரு வாய்ப்பை பெற்றவனாக நான் நின்றேன். அதை கடந்து ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு இயக்கத்தில் இருந்த போது என் மீது போடப்பட்ட அந்த வழக்குகள் முப்பத்தி ரெண்டு வழக்குகள், இருபத்தைந்து வழக்குகள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று திராவிட மாடல் பொற்கால ஆட்சியை வழங்கிக் கொண்டிருக்கின்ற அவர் தலைமையிலான அரசு எதிர்கட்சிகள் மீது போடப்பட்ட ஐயாயிரம் வழக்குகளை ரத்து செய்த போது என்னுடைய இருபத்தைந்து வழக்குகள் எளிதாக ரத்து செய்யப்பட்டது. அதில் ஏழு வழக்குகள் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருந்த காரணத்தினால் அது என்னுடைய பாஸ்போர்ட்டை, என்னுடைய கடவுச்சீட்டை புதுப்பிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்ட போது நான் பேராசிரியரிடம் வேண்டுகோள் வைத்தேன். பேராசிரியர் அவர்களே, உங்களுடன் ஷாகின்பாக் போராட்டங்களில் பங்கேற்ற வழக்குகளும் இருக்கிறது என்று சொன்ன போது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தலைவர் தளபதி தலைமையிலான அந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் காவல்துறை மானிய கோரிக்கையில் பேராசிரியர் உரையாற்றுகின்ற போது என் பொருட்டு நான் சட்டமன்றத்திற்கு செல்ல முடியாத சூழலில் இருந்த போதும் என் பொருட்டு மூன்று முறை என்னுடைய பெயரை மூன்று தொடரில் என்னுடைய பெயரை சொல்லி வழக்குகள் ரத்து செய்யப்படவில்லை என்று வேண்டுகோள் வைத்ததற்கு பின்னால் வழக்குகள் ஏறக்குறைய ஏழு வழக்குகளும் ரத்து செய்யப்பட்டு என்னுடைய பாஸ்போர்ட் மீண்டும் கிடைக்கின்ற வாய்ப்பாக நான் பெற்று இன்றைக்கு உலக நாடு செல்வதற்கான வாய்ப்பு அவர் தந்த வாய்ப்பு தான். அதே போன்று நம்முடைய அண்ணன் ஹாஜாக்கனி அவர் சொன்னதை போன்று தமிழ்நாட்டில் ஏறக்குறைய எட்டாயிரம் கொரோனா கால மரணங்களை, சொந்தங்கள் இருக்கிறது, உறவுகள் இருக்கிறது, பங்கம் பங்காளி இருக்கிறார்கள், ஆனால் யாரும் அடக்கம் செய்வதற்கு வராமல் ஒதுங்கி நின்ற காலகட்டத்தில் இறந்தவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன், எந்த மதத்தை சார்ந்தவன் என்று பார்க்காமல் இவன் இறைவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி அதை நல்லடக்கம் செய்தது மனிதநேய மக்கள் கட்சியும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்பதை எவரும் மறுத்துவிட முடியாது. அதில் ஒன்றுதான், நான் மாமல்லபுரத்துடைய பேரூராட்சி மன்ற தலைவராக இருந்த போது முதல் வார்டுடைய உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட அக்கா கௌரி அவருடைய கணவர் பழனி மேஸ்திரி அவர்கள் கொரோனா காலகட்டத்தில் சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்த போது ஊர் சொன்னது உடலை ஊருக்குள் கொண்டு வரக்கூடாது என்று உறவுகள் தோள் கொடுத்து சுமப்பதற்கு வரவில்லை. ஆனால் மனிதநேய மக்கள் கட்சி அதை தூக்கி வந்து நல்லடக்கம் செய்தது என்று சொன்னால் இந்த தலைவனுக்கு இதை அர்ப்பணிக்காமல் வேறு யாருக்கு அர்ப்பணிக்க முடியும் என்ற உணர்வோடு தான் இந்த புத்தகத்தை அவருக்கு நான் அர்ப்பணித்திருக்கிறேன். அதே போன்று தவ்ஹீத் ஜமாத்துடைய சார்பில் எனக்கு தந்த புத்தகங்கள் நினைவில் வாழ்கின்ற என்னுடைய நண்பன் முராத் புகாரி அவர்கள் அந்த நட்பு இஸ்லாம் குறித்த ஆழமான புரிதலை என்னுள் உருவாக்கி கொண்டே வந்தது. இந்த புத்தகத்தில் மூன்று பகுதிகளாக நான் எழுதியிருக்கிறேன். ஒன்று, கண்மூடி பழக்கங்கள் மண்மூடி போகின்ற விதத்தில் மடமை ஒழித்து மகுடியத்தை சாய்ப்பதற்காக ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய அல்லாவின் இறையருளை தாங்கி புத்தகம் சமைத்தாரே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை சரிதத்தை ஒரு குறுகிய பக்கமாக எழுதியிருக்கிறேன். அடுத்து இஸ்லாத்தில் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாக இருக்கின்ற புனித ரமலான் மாத நோன்பு நோற்கொண்ட நிகழ்வு. அடுத்ததாக இஸ்லாமியருடைய அரும்பெரும் தலைவர் மட்டுமல்ல, இந்தியாவுடைய ஒருபெரும் தலைவராக விளங்கிய கண்ணியத்திற்குரிய காயிதே மில்லத் இஸ்லாமிக் சாஹிப் அவருடைய வாழ்க்கை சரிதத்தையும் இந்த புத்தகத்தில் நான் எழுதியிருக்கின்றேன்.
இந்த இந்த உரையை காணொலி வாயிலாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற, பார்த்துக் கொண்டிருக்கின்ற பஹ்ரைன் நாட்டில் இருக்கின்ற என் இனிய சகோதரர், காவிரி படையினுடைய நாயகனாக விளங்கிய வல்லம் பஷீர் அவர்கள் ஒரு நாள் என்னை அழைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு, நீங்கள் ரமலான் மாதம் வருவதற்கு முன்பாக வெள்ளிக்கிழமை வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வியாழக்கிழமை நீங்கள் ஒரு பதிவை போட்டிருக்கின்றீர்கள், இந்த பதிவை பயன்படுத்திக் கொள்ளலாமா என்று சவுதி மீடியா தோழர்கள் ரஹமத்துல்லா அவர்களும் அப்துல் சமது உள்ளிட்ட தோழர்களும் கேட்கிறார்கள், பயன்படுத்திக் கொள்ளலாமா என்று கேட்டபோது அதற்கென்ன தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னேன். பயன்படுத்தி அந்த நாளிலே அதனுடைய பார்வையாளருடைய வீச்சு பறந்து விரிந்த காரணத்தினால் முப்பது நாளும் எழுதி தர முடியுமா என்று கேட்டார்கள். அது எனக்கு சவாலான பணி என்று தான் சொன்னேன். ஒரு நாள் எனக்கு அவகாசம் கொடுங்கள் என்று சகோதரர் வல்லம் பஷீரிடம் கேட்டபோது மறுநாள் ரஹமத்துல்லாவை அழைத்து, இல்லை நீங்கள் அவசியம் எழுதி தர வேண்டும் என்று பணித்தார்கள். முப்பது நாளும் அது குறித்த தேடலை துவங்கினேன். நிறைவாகவே எழுதி முடிக்கின்ற ஒரு வாய்ப்பாக அதை பெற்றேன். இது இடையில் தான் என்னை புனித ரமலான் மாத நோன்பு திறப்பதற்காக தமாம் நகரத்திலும் ஜெத்தா நகரத்திலும் அழைத்தார்கள். தமாம் நகரில் ரோஸ் கார்டனிலும் ஜெத்தாவில் வில்லேஜ் ரோஸிலும் நான் பேசுகின்ற போதுதான் இந்த இரண்டு நாட்களிலும் நான் சந்தித்த அந்த மாமனிதர் தான் நம்முடைய அன்புக்கினிய அண்ணன் பத்ருதீன் அவர்கள். அவர் என்னை அழைத்து தன்னுடைய நிறுவனத்தில் பணியாற்றுகின்ற ஊழியர்களுக்கு நான் நோன்பு திறக்கின்ற விழா வைத்திருக்கிறேன், அதில் பங்கேற்க வேண்டும் என்று சொன்ன போது அதிலும் பங்கேற்ற போது அங்கிருக்கின்ற அத்தனை பேருக்கும் அவர் கையாலேயே எப்படி உங்களுக்கெல்லாம் லட்டு கொடுத்தாரோ அது போன்று அவர் கையாலேயே ஒவ்வொருவருக்கும் அவருடைய கையால் உணவை ஊட்டிக்கொண்டே வந்தார். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை நான் இதுவரையிலும் பார்த்ததில்லை. ஒவ்வொருவருக்கும் அந்த உணவை ஊட்டிக்கொண்டே வந்தார். எனக்கும் அந்த உணவை ஊட்டினார். அந்த புடை அந்த புகைப்படமும் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக இந்த வாய்ப்புகள் இவர்களாம் மூலமாகத்தான் கிடைத்தது. ஐயா அவர்கள், பேராசிரியர் அவர்கள் பேசுகின்ற போது நம்முடைய கண்களை கண்ணீரை துடைப்பதற்கு என்னுடைய கரங்கள் நீளும் என்று சொன்னார். துலாக்கோல் நிலையில் நீங்கள் என் தரப்பு நியாயத்திற்காக நீங்கள் வந்து நின்றீர்கள். இந்த மாதம் அக்டோபர் மாதம் பத்தாவது மாதம் பத்தாவது புத்தகம் பத்தாவது என்று நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். தொடர்ந்து எழுதுவதற்கு நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் இந்த மாதத்தை ஐப்பசி மாதம் என்று தமிழில் சொல்வார்கள். ஐப்பசி மாதத்தை துலாம் மாதம் என்று சொல்வார்கள். துலாம் என்று சொன்னால் நீதி தேவதை கையில் இருக்கின்ற அந்த தராசு சட்டு எப்படி சமமான நிலையில் இருக்கிறதோ அதை போன்று சமமான நிலையில் இருக்கிற இருக்க வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். ஏன் துலாம் மாதம் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்த மாதத்துடைய சிறப்புகளில் ஒன்று, இருபத்தி நான்கு மணி நேரத்தில் சரியாக பனிரெண்டு மணி நேரம் பகலாகவும் சரியாக பனிரெண்டு மணி நேரம் இரவாகவும் இருக்கும்.
எனவேதான் பகல் இரவு சரியாக இருக்கிறது. எனவே துலாம் என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் பெய்தாலும் மண்ணுருக பெய்யும், காய்ந்தாலும் பொன்னுருக காயும் என்பது பதிவு செய்யப்பட்ட செய்தியாக இருக்கிறது. எனவே நீங்கள் எங்களுக்காக பல துன்பங்களை அனுபவித்திருக்கின்றீர்கள். இந்த புத்தகத்தை பேராசிரியர்களுக்கு நான் காணிக்கை ஆக்கியதை போன்று உங்களுக்கு நாங்கள் என்ன செய்ய முடியும் என்று ஏங்கி தவித்தவர்கள் தான் இன்றைக்கும் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம். என் வாழ்க்கையில் நான் சந்தித்த ஒவ்வொரு ஆளுமைகளுக்கும் என்னால் வாழ்நாளில் ஏதாவது ஒன்று செய்திட வேண்டும் என்ற தாகமும் தவிப்பும் என்னுள்ளே நிரம்பி இருக்கிறது. அன்புக்கினிய நண்பர்களே, காலம் கரைந்து கொண்டிருக்கிறது. நன்றி உரை ஆட்ட வந்திருக்கின்றேன் நான். இந்த புத்தகத்தை வடிவமைத்திருக்கின்ற அன்பிற்கினிய சகோதரர் செந்தில்குமார் அவர்கள் இந்த அழைப்பதனை துவங்கி இந்த புத்தகத்தை வடிவமைத்ததிலிருந்து ஏற்கனவே ஐந்து புத்தகங்களையும் வடிவமைத்து தந்திருக்கின்ற பெருமை நம்முடைய சகோதரர் செந்தில்குமார் அவர்களுக்கு உண்டு. புத்தகத்தை படியுங்கள், ஓதுவீராக. புத்தகம் என்பது ஒரு சிறப்புக்குரிய புத்தகமாக, ஒரு இஸ்லாம் குறித்த புத்தகமாக இருக்கிறது. பேராசிரியர் அவர்கள் பேசுகின்ற போதெல்லாம் சொல்லுவார், இந்திய நாட்டுடைய ஜனாதிபதியாக விளங்கிய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் உரையாற்றுக சென்ற போது நிகழ்ச்சியின் துவக்கத்தில் ஒரு குத்துவிளக்கை ஏற்ற சொன்ன போது, அந்த குத்துவிளக்கு ஏற்றி முடித்த போது அவர் பேசுகின்ற போது சொன்னார், இங்கே ஏற்றப்பட்டிருக்கின்ற குத்துவிளக்கு என்பது இந்துக்களுடைய அடையாளமாக இருக்கிறது, ஏற்றப்பட்ட மெழுகுவர்த்தி கிறிஸ்தவருடைய அடையாளமாக இருக்கிறது, ஏற்றிய நானோ முஸ்லிம் என்று சொன்னார். இதுதான் இந்தியாவுடைய மதச்சார்பின்மை என்பதை ஐயா அவர்கள் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறார். இந்த புத்தகத்தை நான் எழுதியிருக்க எழுதவில்லை, மாறாக தொகுத்திருக்கின்றேன். இந்த புத்தகத்தை வெளியிட்ட தலைமை தாங்கியது பேராசிரியர் ஐயா அப்துல் காதர் அவர்கள். முதல் பிரதி பெற்றுக் கொண்டவர் அப்பா வி ஜி சந்தோஷம் அவர்கள். நான் இந்து மதத்தின் பின்னணியில் இருந்தாலும், தலைமை தாங்கியவர் இஸ்லாமிய மதத்தின் பின்னணியில் இருந்தாலும், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த அப்பா வி ஜி சந்தோஷம் அவர்கள் பெற்றுக் கொண்டாலும், இதுதான் இந்தியாவுடைய மதச்சார்பின்மைக்கான சான்றுகளாக இருக்க வேண்டும் என்று நம்முடைய எண்ணம். இதுதான் இஸ்லாத்தில் சொல்லுகிறார், உன்னுடைய மதம், நீ பின்பற்றுகிற மதம் உனக்கு உயர்வானது, அது உனக்கு உரித்தானது, நான் பின்பற்ற மதம் எனக்கு உரித்தானது. லக்கும் தீனுக்கும் வலியதீன் என்ற அற்புதமான சொல்லாடலை அழகாக பயன்படுத்துகின்றார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐநூத்தி பத்தாம் ஆண்டு இந்த பூவுலகில் பிறக்கிறார். நாற்பது ஆண்டுகள் அவருடைய வாழ்க்கையில் ஒரு நிறைவான தாம்பத்திய வாழ்க்கை. அறுநூத்தி பத்தாம் ஆண்டு ஒரு ஹீரா குகையில் அவர் தவம் இருந்து கொண்டிருக்கின்ற போது வானவரான ஜிப்ரைல் அங்கே தோன்றுகிறார். அவரை வாரி கட்டி அணைத்துக் கொண்டு, நீங்கள் இறைவனின் திருத்தூதுவர், ஓதுவீராக என்று சொல்லுகிறார். அந்த உருவம் கட்டி அணைத்தவுடன் அவர் அதிலிருந்து விலகி வெளியே நின்று பதறி போய் நிற்கிறார். மீண்டும் அந்த உருவம் கட்டி அணைத்து, நீங்கள் இறைவனுடைய திருத்தூதர், ஓதுவீராக என்று சொல்லுகிறார்.
அப்பொழுது நான் ஓதியவன் இல்லை, இதுவரை நான் ஓத பழக்க பழகியவன் அல்ல என்று மீண்டும் அந்த உருவத்திடமிருந்து விடைபெறுகிறார். மீண்டும் அந்த உருவம் அவரை கட்டி அணைக்கிறது. ஓதுவீராக என்று சொன்ன போது நான் எப்படி ஓதுவது என்ற கேள்வியை மீண்டும் அண்ணலார் அவர்கள் கேள்வி எழுப்புகிறார். நான்காவது முறை அந்த உருவம் ஆறத் தழுவி அவரை நெஞ்சோடு இறுகப்பட்டி கொண்டு சொன்னது, ஓதுவீராக என்று சொல்லிவிட்டு, ஓதுவீராக உன் இறைவனின் திருப்பெயரால் ஓதுவீராக என்று சொன்னது. ஓதுவீராக உலகத்தில் எல்லாவற்றையும் படைத்த அந்த இறைவனின் பெயரால் ஓதுவீராக என்று சொல்லுகிறது. ஓதுவீராக உதிரக்கட்டிலிருந்து மனிதனை படைத்த அந்த அருட்கடவுளான இறைவன் என்று சொல்லுகிறது. ஓதுவீராக எழுதுகோலை வைத்து எழுத கற்றுக் கொடுத்த அந்த அருட்கடவுளான இறைவன் பெயரால் ஓதுவீராக என்று சொல்லுகிறது. ஓதுவீராக மனிதனை அறியாதவற்றையெல்லாம் அறிய கற்றுக் கொடுத்த அந்த அருட்கடவுளான அல்லாவின் பெயரால் ஓதுவீராக என்று சொன்னதற்கு பின்னால் தான் இந்த மார்க்கம் உருவாகிறது.
ஒரு ஒரு நூற்றாண்டு விழா நிகழ்ச்சியில் இருக்கேன்.
குளிர் ஜுரம் ஏற்படுகிறது. வீட்டுக்கு வருகிறார், மனைவிடம் விஷயத்தை சொல்லுகிறார். இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்ற போது அல்லாஹ் உங்களை நாடி இருக்கிறார் என்று சொன்னதற்கு பின்னால் தான் இங்கே சொன்ன போது ஓரிரை கொள்கை உருவாகிறது.
சொல்லுங்க சொல்லுங்க. சூப்பர் சூப்பர். பேசுங்க. நான் நான் முடிச்சிட்டேன்.
லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தை அங்கே பிரசவப்படுத்தப்படுகிறது.
ஒரு ஒரு மகிழ்ச்சி மகிழ்ச்சி தோழர்.
இறைவன் ஒருவனே, அவன் உருவமற்றவன். நீங்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதுவர் முகமது என்கின்ற அந்த வாசகம் உருவாகிறது. இப்பொழுதுதான் இந்த பயணத்தை மேற்கொண்டு வருகின்ற போது குறைஷிகள் அவரை தாக்க வருகிறார்கள். காரணம், பழமையின் பிடியில் மாட்டிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நம்முடைய பழமைவாதத்தை முறியடிப்பதற்கு முகமது வந்துவிட்டார் என்கிற போதுதான் அவருடைய தந்தை அபுத பெரிய தந்தை அபுதலைப்பிடம் செல்லுகிறார்கள். இந்த மார்க்க பயணத்தை அவன் புதிய மார்க்கத்தை உருவாக்குவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறான். அவனை நிறுத்த வேண்டும் என்று சொன்ன போது, இல்லை என்றால் கடுமையான தண்டனைகள் வழங்கப்படும், அதான் எழுதியிருக்கிறேன். ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உறுதிப்பாடு, எனது வலது கையில் சூரியனையும் இடது கையில் சந்திரனையும் கொடுத்தால் கூட இந்த மார்க்க பயணத்தில் நான் பின்வாங்க மாட்டேன், மரணமே நேரிட்டாலும் அதை நான் மகிழ்வுடன் ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்லுகின்ற அந்த உறுதிப்பாடு மிக அழுத்தமான ஒன்றாக இருக்கிறது. இந்த பயணத்தில் காடு மேடெல்லாம் சென்று வருகிறார். அவச்சொல் வீசப்படுகிறது, குப்பைகளை வாரி கொட்டுகிறார்கள், கல்வாரி பொழிகிறார்கள். சில காலகட்டத்தில் கல்களில் கால்களில் ரத்தம் தோய்ந்து வருகின்ற சூழல் ஏற்படுகிறது. அவர் வருகின்ற போதெல்லாம் பள்ளிவாசல் சென்று தொழுகிவிட்டு தன்னுடைய அன்பு மகள் பாத்திமாவை பார்த்துவிட்டு தான் அவர் வீட்டுக்கு செல்லுகின்ற போது ஒரு நாள் இவருடைய கோலத்தை கண்டு அவர் அழுகிறார். ஏன் மகளை அழுகிறாய் என்று கேட்ட போது, இல்லை தந்தையே, உங்களுடைய நிலைமையை நான் பார்க்கின்றேன், பரட்டை தலை, கிழிந்த ஆடை, குழிவிழுந்த முகம், இப்படி இருக்கின்றீர்களே என்று சொன்ன போதுதான் நபிகளார் சொல்லுகிறார், மகளே நிராசைப்பட்டு விடாதே, ஆண்டவன் உன் மக உன் தந்தையின் மீது எப்பேற்பட்ட பொறுப்பை தந்திருக்கிறான் என்பதை மறந்து விடாதே. ஒரு காலம் வரும், அது குடிசை வீடாக இருந்தாலும் கோபுரமாக இருந்தால் அன்பாகவோ அல்லது கேவலமாகவோ இந்த மதத்தை அவர்கள் பின்பற்றி ஆக வேண்டும். இருளும் ஒளியும் நிரம்பியிருக்கின்ற எல்லா இடத்திலும் இந்த மதம் வியாபித்தே தீரும், இந்த கலிமா சென்று தீரும் என்று சொன்ன அந்த தீர்க்க தரிசனம் தான் இன்றைக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு பின்னால் ஒரு இஸ்லாமிய அல்லாதவன் இந்த புத்தகத்தை குறித்து பேசுகிறேன் என்று சொன்னால், பதிவு செய்திருக்கிறேன் என்று சொன்னால், அந்த இருளும் ஒளியும் அது நன்மையாகவோ அல்லது கேவலமாகவோ ஏற்கின்ற நிலைமை வந்திருக்கிறது என்று சொன்னால் இஸ்லாம் மதம் அல்ல, அது ஒரு மார்க்கம் என்கின்ற அந்த புரிதல் என் உள்ளே இருக்கிறது. எனவேதான் இந்த பயணத்தில் இந்த புத்தகத்தை பயன்படுத்த வேண்டும், எழுத வேண்டும், தொகுத்திட வேண்டும் என்ற உணர்வு. நான் இந்த புத்தகத்தில் எதையும் என்னுடைய சொல்லாக நான் எதையும் எழுதவில்லை. தேனி தேன் அதற்கானால் அதற்குரியதா என்றால் இல்லை. தேன் எங்கே இருக்கிறது என்று சொன்னால் மலர்களில் இருக்கிறது. அந்த மலர்களில் இருந்த தேன்களை கொண்டு வந்து சேகரித்ததை போன்று இஸ்லாத்தின் புத்தகங்களை நான் படித்தவற்றை தான் தொகுத்து இதில் நான் ஒரு ஆவணமாக பதிவு செய்திருக்கிறேன் என்பதுதான் என்னுடைய பணியாக இருக்கிறது. எனவே இஸ்லாம் குறித்த புரிதல், இஸ்லாம் குறித்த அந்த தெளிவு. நான் ஜெத்தா நகருக்கு சென்ற போது ஒவ்வொரு ஊருக்கும் செல்கின்ற போது அந்த ஊருடைய பெயர் என்ன, ஏன் இப்படி உருவானது என்று கேட்கின்ற போது ஜெத்தா என்கின்ற சொல் பாட்டி என்ற பெயராக இருந்தது. ஏன் பாட்டின்னு பெயர் வச்சாங்க போது அப்போதான் ஆதாம் ஏவாளுடைய வரலாறு வருகிறது. அப்புறம் நான் அந்த நகரம் ஃபுல்லா இரவு ஒன்பது மணி பத்து மணிக்கு நாங்க இறங்கி தேட ஆரம்பிச்சோம். இங்கேதான் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் ஏவாள் அவர்கள் என்ற செய்தி அறிந்தவுடன் நாங்கள் ஒவ்வொரு நபர்களாக சந்தித்து எங்கே எங்கே என்று கேட்டபோது சிலர் அப்படி ஒன்று இங்கு இருப்பதாக இல்லை, அது எத்தனையோ லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்த செய்தி, இப்போது வந்து கேட்கிறேன் என்று கேட்டபோது என்னை விசித்திரமாகவும் பார்த்தார்கள், வேடிக்கையாகவும் பார்த்தார்கள். ஆனால் இரவு சரியாக பனிரெண்டு முப்பது மணிக்கு நான் அவர் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கின்ற அந்த கல்லறைக்கு முன்னால் நான் போய் சென்று நம்முடைய நண்பருடன் நான் நின்றேன். ஆனால் கல்லறை மூடப்பட்டிருந்த காரணத்தினால், அந்த கபர்ஸ்தலம் மூடப்பட்டிருந்த காரணத்தினால் வெளியே இருந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு வருகின்ற ஒரு பேறு பெற்றவனாக நான் நின்று கொண்டிருக்கிறேன். நான் நின்ற ஊரிலிருந்து புனித மெக்கா நூறு கிலோமீட்டர் தான். ஒரு இஸ்லாமிய அல்லாதவன் அங்கே சென்று தரிசிக்க முடியும் என்று சொல்லியிருந்தால் நிச்சயம் நான் மெக்கா சென்று தரிசித்து விட்டு வந்திருப்பேன். எனக்கு எந்த மதங்கள் குறித்து அறிய வேண்டும் என்ற ஆவல், வணங்க வேண்டும் என்ற புரிதல் எனக்கு இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய அல்லாதவன் செல்ல முடியாத காரணத்தினால்தான் இந்த பிரச்சனை ஏற்படுகிறது. இதைதான் என்னுடைய பேராசிரியர் ஐயா பெரியார்தாசன் அவர்கள் நான் மெக்கா செல்ல வேண்டும் என்று கேட்டபோது எல்லோரும் சொன்னாங்க, நீ அங்க போக முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
மெக்காவுக்கு போக முடியாது, நீ போக முடியாது, நீ போக முடியாதுன்னு சொல்றாங்க. ஒன்று அவர் மத மறுப்பாளர் அல்லது அப்பொழுது அவர் பௌத்தத்தை தழுவியவராக இருக்கிறார். நீ போக முடியாது போக முடியாதுன்னு சொல்றாங்களே, ஏன் போக முடியாது என்ற செய்தியை சொல்லுகின்ற போதுதான் இறுதியாக சொன்னார்கள், நீ முஸ்லீம் இல்லை, எனவே உள்ள போக முடியாதுன்னு சொன்னார்கள். அதற்காகவே நான் முஸ்லீமாக மாறி அந்த புனித தலத்தை நான் சென்று தரிசித்து வந்தேன் என்று அப்துல்லாக மாறியவர் பேராசிரியர் பெரியதாசன் அவர்கள். எனவே ஒரு உன்னதமான தருணம், உன்னதமான செய்திகள் பறந்து விரிந்து கிடக்கின்ற இஸ்லாம் குறித்த புரிதல் இந்த நாட்டிற்கு இன்றும் அதிகம் தேவை என்கிற காரணத்தினால்தான் இந்த நான் தொகுத்திருக்கின்றேன். நம்முடைய தோழர்கள் பெருமளவில் மழை காரணங்கள், புயல் காரணங்கள், அது இங்கே கவிக்கோ மன்றம் வர வேண்டும் என்று சொன்னால் வாகனங்கள் அவள் எளிதாக சாலைகள் வந்து இறங்கு ஒதுக்குவதற்கு நிறுத்துவதற்கு சற்று கடினமாக இருந்தாலும் நம்முடைய தோழர்கள் சிலுவைப்பாடுகளை சுமந்து கொண்டு இங்கு வந்திருக்கின்றீர்கள். வந்த உங்கள் அனைவருக்கும் நான் நன்றி கூறுகின்றேன். வருகை தந்து இந்த புத்தகத்தை தலைமையேற்று நடத்தி தந்த என்னுடைய பேச்சுவானத்தின் ஃபாதர் ஐயா அப்துல் காதர் அவர்களுக்கும், என்னுடைய நாகத்த என்னுடைய ஞானத்தகப்பன் அப்பா வி ஜி சந்தோஷம் அவர்களுக்கும், நீண்ட நெடு தூரம் பயணம் செய்து வந்திருக்கின்ற அண்ணன் பத்ருதீன் அவர்களுக்கும், வாழ்த்தி விடைபெற்றிருக்கின்ற ராஜாகனி அவர்களுக்கும், அண்ணன் ராஜகம்பீரம் உள்ளிட்ட நம்முடைய தோழமைகளுக்கும், முன்னிலை பொறுப்பை ஏற்று சிறப்பித்திருக்கின்ற தலைநகரின் தளபதிகளாக இருக்கின்ற உங்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை காணிக்காக்கி இந்த அளவு என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.